இப்போ நம்ம சுரக்காயை வச்சு ஒரு மோர் குழம்பு செஞ்சுருக்குறோம். நம்ம சுரக்காயை வச்சு இந்த மாதிரி மோர் குழம்பா செய்கிறப்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சுடு சாதத்துக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரே மாதிரி சுரக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்றத விட நம்ம இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளானது தான். இது எப்படி நம்ம செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து தேவையான அளவு சுரக்காய் எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி முதல்ல தோல் சீவிட்டு கட் பண்ணிக்கலாம். அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். சுரக்காய் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம அதுவும் இந்த மாதிரி மோர் சேர்த்து செய்கிறப்ப ரொம்ப நம்ம உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம அதை அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு தேங்காய் கொஞ்சமாக எடுத்துக்கலாம், ஒரு ஸ்பூன் ஜீரகம். காரத்துக்கு வந்து நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூட வேணும் இன்னொரு பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம இதை வந்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கடையில் வந்து நம்மளுக்கு வந்து சுரக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். மோர் வந்து நான் வந்து வீட்டில் இருக்கிற மோர் நான் வந்து சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா நீங்கள் வந்து தயிரை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கெட்டியாக மிக்ஸ் பண்ணி லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, வெந்தயம், கொஞ்சம் பெருங்காயம். நான் இதை வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் தூள் பெருங்காயம் கூட எது இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். வரமிளகாய். இப்போ வந்து நான் மோர் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த டைமில் மோர் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. தேங்காய் விட்டு நம்ம கொதிச்சதுக்கப்புறம் மோர் விட்டுட்டு நம்ம வந்து அடுப்பை வந்து ஒரு நிமிஷம் கழிச்சோடனே ஆஃப் பண்ணிடணும். அதுக்கடையில் வந்து நம்ம இதை தாளிச்சிடலாம். வரமிளகாய், கறிவேப்பிலை நம்ம இதில் எண்ணெயில் சேர்த்துட்டு இப்போ வந்து இதில் தாளிப்பு கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுடு சாதத்துக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. நிறையா ரெசிபீஸ்லாம் இருக்குது.